அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 17.05.2024 வெள்ளிக்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். உடலில் இன்று உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி தோன்றும். நோய் தாக்கம் குறையும் அல்லது அழியும். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக வந்து சேர வேண்டிய ஒரு நன்மை, ஒரு விருது, ஒரு பட்டம் இன்னும் வந்தபாடு இல்லை. சற்றே மனக்கலக்கம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு குதூகூலம் ஏற்படுகிறது. போட்டியில் வெற்றி பெற்றால், தேர்வில் வெற்றி பெற்றால், அல்லது நீங்களோ நீங்கள் செய்த ஒன்றோ அங்கீகாரம் பெற்றால் ஏற்படுமே ஒரு குதூகூலம். அந்த குதூகூலத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். பல நாட்களாக ஒன்றை வாங்க வேண்டும் வாங்க வேண்டும் என்று விரும்பிக் கொண்டு இருந்தீர்கள், ஆனால் முடியவில்லை. இன்று அது கைகூடும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி குறைவு காட்டுகிறது. நீங்கள் எதை எதிர்பார்த்தீர்களோ அது நீங்கள் எதிர்பார்த்தது போலவே கிடைத்தால் முழு திருப்தி, இல்லை என்றால் ஒரு அதிருப்தியும் கூட இருக்கத்தானே செய்யும். அந்த அதிருப்தி இன்று உங்களுக்கு இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுக்கும் முயற்சி பலிதமாகும். இன்றைய தினம் ஒரு விஷப்பரீட்சை போல் ஒரு பரீட்சை நீங்கள் பார்ப்பீர்கள், அது கூட வெற்றியாகிறது. அருமையான நாள் இந்த நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எச்சரிக்கை மிகவும் தேவை. முடியும் தருவாயில் உங்கள் கவனம் திசை திரும்பியதால் வெற்றி வாய்ப்பை இழக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேன் தடவி கொடுத்தார் போல் மிக மிக இனிமையாக பேசி எல்லோரையும் நீங்கள் இன்று கவர்வீர்கள் என்று காட்டுகிறது. காரிய வெற்றி உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் முயற்சி செய்தாலும் என்னதான் பேசினாலும் நடந்தாலும் உங்கள் கருத்து எடுபடாத நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா பேச்சுகளை நீங்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை இன்று உருவாகிறது. நீங்கள் ஏன் இப்படி செய்திருக்கக்கூடாது, இப்படி செய்ததால் தானே இந்த வம்பு என்றெல்லாம் சில பேச்சுகளை நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இன்று ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இடத்திலிருந்து எதிர்பாரா நேரத்தில் நீங்கள் சம்பந்தப்படாத ஒரு துன்பம் இன்று வர இருக்கிறது. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாக காட்டுகிறது. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு செய்தி இன்று வரும் என்று சொல்லப்பட்ட அந்த செய்தி இன்னும் வரவில்லை. இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான செலவு இன்று நீங்கள் செய்யும் செலவு. அந்த செலவால் தீமை ஏற்படாத செலவு இன்று நீங்கள் செய்யும் செலவு. இன்றைய தினம் நீங்கள் செய்யும் ஒரு செலவால் ஒரு நன்மை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் இந்த நாள் நல்ல நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாளாக இந்த நாள் காட்டுகிறது. வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கைத்தட்டலை பெறுவீர்கள். மற்றவர்களை கவர்கின்ற வகையில் அவர்கள் விரும்புகின்ற ஒன்றை செய்து ஒரு கைத்தட்டலை பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. நீங்கள் செய்யும் செலவை விட விற்கும் விலை குறைவாக இருந்தால் ஏற்படுமே ஒரு கவலை. அந்த கவலையை இன்று நீங்கள் உணர்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை விஷயமாக அல்லது நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையின் காரணமாக சில சாதகமான பலன்கள் நடக்கும். அப்படி என்றால் எதையும் இன்று நீங்கள் திருந்தச் செய்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்ததெல்லாம் நன்றாகத்தான் செய்தீர்கள். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனம் மற்றவர்களிடம் இன்று இல்லை. அருமையாக செய்தீர்கள், நீங்கள் தான் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். ஆனால் அந்த அருமை அடுத்தவர் கண்களுக்கு இன்று தெரியாது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல பெயரை எடுப்பீர்கள். உத்தமமானவர், உன்னதம் நிறைந்தவர், உள்ளம் உள்ளவர் என்று நற்பெயரை நீங்கள் எடுப்பீர்கள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழுக்கு உரியவர் நீங்கள் இருக்க, வெற்றி பெற்ற ஒரு காரியத்திற்கு ஆதாரமாய் அஸ்திவாரமாய் நீங்கள் இருக்க, உங்களுக்கு எந்த விதமான பெயரும் இன்று கிடைக்கவில்லை. காரணகர்த்தா நீங்கள்தான். ஆனால் நீங்களே ஓரமாகத்தான் நிற்க வேண்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் கவனம் தேவை. அல்லது உங்களை நீங்கள் விளம்பரப்படுத்தி கொள்ள வேண்டும் இன்று. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். தேவையில்லா தொல்லைகள் வருகின்றன, கதவை அடைத்து வையுங்கள். தேவையில்லா நபர்கள் வருகிறார்கள், பேச்சை குறையுங்கள். சற்று புத்திசாலித்தனமாக இருந்து வர இருக்கும் ஆபத்தை இன்று நீங்கள் தவிர்க்க முயலுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது உறவு, ஒரு புது தொடக்கம், ஒரு அந்நியர் அல்லது புதிதாக தோன்றும் ஒரு யோசனை உங்களுக்கு நன்மையை செய்யும். நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு மன எரிச்சல் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதனால் உறவுகள் சற்று பலவீனப்படலாம். எனவே உங்களது நடவடிக்கையில் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடந்து கொண்டு எதை பெற்றால் உங்களுக்கு நன்மையோ அதை பெற்று சந்தோஷமாக இருக்கும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று அமைதியாக இருக்க வேண்டும். அனாவசியமாக அடுத்த விஷயங்களில் தலையிடக்கூடாது. சாதாரண தரை என்று நீங்கள் கால் வைப்பீர்கள், அது புதை மணலாக இருக்கிறது இன்று. கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.